ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் Rajesh Revathi. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி என் செகண்ட் பேபி வந்து புதுசாக வந்து ஸ்கூலில் சேர்த்துருக்கோம். இன்றைக்கி அந்த பேபி ஸ்கூல் போகிறது தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். எங்கள் சேனலில் யாருன்னா புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க.
ஷாஷா பேபி, எங்கம்மா போற?
ஆ, என்னம்மா? ஸ்கூலுக்கு. புது ஸ்கூலுக்கு போனோம்.
புது ஸ்கூல் போறியா?
ஆ.
மாமியும் விட்டு போறியா நீ?
அதான அப்பா இருக்கு.
சரி, அப்பா போயிட பாப்பா, மம்மி மட்டும் இருப்பா பாப்பா. பாய், நல்லா படிக்கணும்னா.
ஆ.
சரி. ஷாஷா பேபி ஸ்கூல் வந்துடுச்சு.
ஆ, ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு வந்துட்டாங்களே.